அப்படி சம்பாதிச்சு வந்து கூட இவன் கொடுக்க வேண்டியதானே.
நீ சம்பாதிக்கிறது கிடையாது. நல்லா வண்டி ஓட்டுது பெ- பெருசு.
ஆ
சாமான வியாபாரம் பண்றாங்க.
அப்புறம் என்னாச்சு?
சாமான வியாபாரத்துல வருமானம் வராது. நீ வச்சிருக்கிற அவனை.
அப்புறம் என்னத்துக்குங்க முன்னால வாங்கி முன்னால ஒரு யாகத்தை இந்த
ஆ அவரு என்ன சம்பாதிக்கிறாரு, அவரு என்ன போறாரு அப்படின்றா.
இந்த யாகத்தடி போறதுக்கு எழுதி கொடுக்கணும் மச்சான் பணம் போட்டாங்க.
சம்பாரி தர வரல சம்பாரிச்சு வாங்கிக்கிறதாட்டுங்குது.
ஆ
அப்புறம் ரத்தம் சுண்டு போச்சுன்னா ஓடுங்கன்னு முடுக்கிறதாட்டுங்குது.
ரோடு ஏன் இந்த ரோடு அருமையா போட்டுக்கிறாங்களே மலரே இல்லை. அந்த ரோடு பிரிஞ்சிச்சா?
அப்புறம் எதுக்கு அந்த பொழப்பு? நாண்டுகிட்டு சாவறதானே.
இல்ல, அது இப்பதான் பிரிஞ்சிச்சு அந்த பக்கம்.
ஆ ஆ மெயின் ரோடு
இது பூதம் இந்த பூதம்
மனசாட்சி இல்லாத பேசுறாவ.
ரெண்டு ரோடு போட்டுக்கிறாங்க.
இந்தா ஏம்மா தர வேகம் போயிருச்சும்மா வண்டி அம்மா.
ஆ
யார் அது?
தெரியல யாருன்னு, தர வேகம் போயிருச்சு.
இல்லை, அவங்க எட்டுன்னு வந்து அங்கே விட்டுட்டு எல்லாம் ரயிலுக்கு போகிறவங்களாம் ஏற்றி விட்டுட்டு போய் சாப்பாடு வாங்கின்னு போகிறவங்களாம் என்ன தெரியல.
இல்லையா, அவங்க எங்க ப பள்ளம் உனக்குதான் தண்ணியே ஊத்திக்கிறான்.
ஆமாய்யா, அவர்
நான் தண்ணி ஊத்தாத நான் ஊத்திக்கிறேன்.
ஐயா ஆ சும்மா வந்தா கூட கிளம்பும். ஆளுக்கு வந்து துணியில தூக்கு இல்லாத
ஆ ஆ
இந்த வண்டி ஓட்டுறவங்களாம் பாவம் இல்ல தானே.
ஆ குளிர்ல பாப்போம். ஆ ஆக்கு
சாப்பாடு எதனா செஞ்சுக்கிறாம்மா கட்டையா?
ஆ
என்ன செஞ்சுக்கிறான்?
குக்கரில் வச்சு இருக்கிறானே.
சோறு வச்சுன்னு நாலஞ்சு தானே.
என்னன்னு?
அம்மா நீ எதுக்கு போன, நீ எதுக்கு போன, போயிடு கம்முன்னு அப்படின்னா. ஏ ப்ளீஸ்.
அப்படி உங்க அம்மா தேவடியா பையன் என்னடா அங்கே வந்து அண்ணி அண்ணின்னு கூப்பிட்டு கிடக்குறேன். நான் ஏன்னா எங்கள் ஆம்பளையோட நீ குறைச்ச பையன் என்னை வந்து அண்ணின்னு கூப்பிட்டு இப்போ அங்கே போயிருந்தேன்.
வந்துங்கிறானா?
எங்கள் சம்பூர்ணா அங்கே இருந்தா எனக்கு வந்து தீபாவளிக்கு புடவை எடுத்து கொடுத்தே தான் அவனுக்கு
ஆ
ஏய் ஓரம் பாரு.
பிடிச்சிக்கினான்.
ஆ
தீபாவளிக்கு பிடிச்சிக்கினான். சரி நான் என்ன அவங்க ஒரு புடவை எடுத்தா நான் ஒரு புடவை எடுத்து கொடுத்துட்டு நாங்கள் வந்து நான் வந்து திருக்கணும்.
அழுந்துட்டாரா அவர்லாம் வந்து தரைக்கு விடணும்.
என்னை வந்து என் வாரத்தை கூப்பிட்டான்.
எங்க மனசுல அந்த மாதிரிங்க.
வாயக்கா வாயக்கான்னு கூப்பிட்டாளா. சரி எங்கள் அண்ணன் பிடிச்சிக்கா வர கூப்பிடால அப்படின்னு போனேன்.
ஆனா வல்ல வந்து எங்க சித்தி பேசுனாங்க. எனக்கு அப்பதான் நான் நினைச்சேன், இவ பேச மாட்டாளே, வல்ல வந்து பேசுறாளே அப்படின்னப்ப எனக்கு டவுட் வந்துச்சு. அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா என்னன்னு தெரியுமா சித்தி வந்து வந்து பேசுது.
யார் ரவி பொண்டாட்டி வந்து ரவி ரவி பொண்டாட்டி.
ஆ வந்து பேசி சேத்தா அன்னைக்கு காரியத்துல
இப்போ வரல அங்க
ஆஹா
வந்து பேசினா பேசினா
எப்ப மாட்டா
ஆ
உங்களாண்டி பேச
வந்து ரெண்டு மூணு மாதிரி எப்போ வந்து குட்டியே நல்லா இருக்கிறியா அப்படின்னு. அப்பயும் எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருந்தது, என்னடா சித்திக்காரி வந்து நம்ம கிட்ட பேசுறாளே பேச மாட்டாளே அப்படின்னு. அப்புறம் எங்க சித்தப்பா பேசவே இல்லை, ரைஸ் சித்தப்பா.
இங்கெல்லாம் இட தேடி அப்பப்போ போடுறாங்க.
குடி குடின்னு பிடிச்சி விட்டா அதுக்கு தான் பேச பேசல அவன்.
அப்புறமேட்டுக்கா தான் போய் அழுந்துனுங்கிறாங்க புருஷனும் பொண்டாட்டியும்.
அடா தேவடியா பையன் எங்க அந்த வந்து அண்ணி அண்ணின்னு கூப்பிடுறேன்.
ஆ
நீ யாரா நீ வந்து என்னை கூப்பிடுறதுக்கு?
ஏன்னா ஒதுக்கி
ஞாயிற்றுக்கு வந்துக்கிறாங்களா?
நீ என்ன வீட்டு என்ன காயத்துக்கு இல்லை.
வைக்கணுன்றதெல்லாம் இல்லை,
ஆ
அவன் வீட்டாண்டியே கேட்டேன், எங்க வாஞ்சி வீட்டாண்டியே கேட்டேன்.
ஒதுக்கி வச்சவங்கள பார்க்கணும்.
ஆ
ஆ எங்க வாஞ்சி வாயை திறக்கல, கம்முன்னு ஆயிட்டான்.
எனக்கெல்லாம் அந்த மாதிரிதான்.
ஆ
எங்க அம்மா தான் வேணாம் வேணான்னிருச்சு.
என்னடா மாம மச்சான் முட்டாண்ட இருக்க மாட்டா நீ, மாம மச்சான் முட்டாண்ட நீ போய் வாழ இல்லையாடா?
என்ன ஒரு ஆயிரம் ரூபாய் என்ன கோடீஸ்வரர் ஆயிருங்க போறமா.
நீ இல்லை வா மாம மச்சான் மட்டும் வீட்டுல போய் இல்லை பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இல்லை கெஜானங்கிட்ட வாங்கி தின்னு இல்லை, கெஜ்ஜி முட்டாட்டி வாங்கி தின்னு இல்லை.
ஆ
என்னடா பெரிய ஒரு ஆவிட செத்து போய் நான் வாங்கி போட்டுக்கிறேன், உன் சொந்த அண்ணன் செத்து போய்க்கிறது நீ எப்படிடா உன் வீட்டுக்கு வந்தா மாதிரியே தான்
சரி விடுமா, அது அவங்க அவங்களுக்கே எல்லாம் அவங்க அவங்களுக்கே வருமாமா, விடுமாமா.
கேட்காத கேள்வி கேட்டு விட்டுருக்கீங்க.
ஏய் அவங்களுக்கு வரும் விடுமா, நம்மளுக்கு இப்பன்னா பின்னாடி அவங்களுக்கு அவ்வளவுதான்.
இருந்தா கூட அவங்க மதியில கம்முன்னு.
என்னடா பெரிய பெரிய பணக்காரனடா நீ, கோடி ரூபாய் பணம் வச்சிருக்கிற,
அவங்க பணமே
என்ன இருந்தா கூட
என்னடா மருந்து பணம் வச்சிருக்கிற,
வச்சிருந்தாலையும் அப்படியே இருக்கட்டும்.
பதினஞ்சு நாளா அங்க இருந்தால நாகராஜ் அப்பனாலே வந்து எட்டி பார்த்துட்டு போவோம்.
என்னடா ஆஸ்பத்திரியில எடுத்து போய் போட்டிருந்த அப்ப வந்தியா, வா நீ நம்ம ஊருக்கே போயிடலாம் வானா அப்படின்னு வந்து போட்டியாடா நீ?
உயிர் போகும்போது வந்தீங்க, சரி வந்துட்டீங்கன்னு வச்சுக்க, இருக்கணுமா இருக்கக்கூடாதா? ஒரு நாளைக்கு அப்படி கூட வந்தீங்க, இருந்துட்டு போக போயிடக்கூடாதா?
அப்போ எங்க அண்ணன்மார் இல்லைன்னா, என் மருமக்கள் இல்லைன்னா, என் சின்ன மருமாமா இல்லைன்னா, என்.